Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் 2026 வருடம் தை மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன். தை மாதம் என்பது மகர சங்கராந்தி பலன் என்றும் அதை சொல்லுவார்கள். தை மாதத்தில் தான் வரும். அதனுடைய விளக்கத்தையும் நான் சொல்லிவிட்டு வருகின்ற 15/1/2026 முதல் 12/2/2026 வரை இருக்குது தை மாதம். சுமார் ஒரு 29 நாட்கள் இருக்குது. இதற்குண்டான 12 ராசிக்குள்ளான பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை நீங்கள் தெளிவாக கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும்னு சொல்லி, பொதுவாக பொது பலன்கள் தான் ஒவ்வொரு பயிற்சிக்குமே ஒவ்வொரு பதிவிலுமே 12 ராசிக்கு உண்டானு சொல்லும்போது சொல்லப்படுகிறது. அப்போ இந்த தை மாத பலன் அப்படின்னு தான் இது வருகிறது. இந்த தை மாதத்திலிருந்து அடுத்த தை மாதம் வரும் வரைக்குமே இந்த பலன்கள் பொருந்தும். இதற்கு மகர சங்கராந்தி பலன் என்றுமே சொல்லுவார்கள். அப்பொழுது பஞ்சாங்கத்திலே வரும்பொழுது, பஞ்சாங்கம் பார்க்கும் பொழுது மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு உருவம் புலி வாகனத்திலே வருகிறது. அதன் பெயர் மந்தன் என்று சொல்லப்படுகிறது. ஆண் புலியாக சொல்லப்படுகிறது. அதற்கு 2 வாய்கள், 3 கால், 3 கைகள், 4 கால்கள், அகோர ரூபம் எடுத்து கேடயம், ஈட்டி இது போன்ற ஆயுதங்களை கொண்டு பவனி வருகிறது. அப்படிப்பட்ட அந்த மகர சங்கராந்தி புருஷர் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் வரும்பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்த்தீர்களானால், பொதுவாக ஆண்களுக்கு, அதுவும் இளைஞர், இளைய சமுதாயம் சொல்லுவாங்க இல்லையா, யூத்துன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சற்றே பீடை ஏற்படுகிறது. பீடை என்றால் கெடுபலங்கள் வரக்கூடிய வாய்ப்பு. குழந்தைகளுக்கும் அந்த கெடுபலன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் விலங்குகள் வகையிலே யானைகளுக்கு பீடை ஏற்படுகிறது. யானைகளுக்கு பிரச்சனை வரும், அது மடிய நேரிடும். அந்த யானைகளுடைய எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதை நன்கு பராமரிக்க வேண்டும். அதனிடையே விஷமத்தனம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஏன்னால் யானைகள் மூலமாக மக்களுக்கு துன்புறுத்தலும் ஏற்படும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடல் வாழ் உயிரினங்களுக்குமே பீடை ஏற்படுகிறது. அப்போது கடல் வாழ் உயிரினம் என்பது மீன் சம்பந்தப்பட்ட உணவு வகைகள், அது மூலமாக பீடை ஏற்படும், விலை வீழ்ச்சி ஏற்படும், விலை உயர்வு ஏற்படும், அது குறைஞ்சிரும். கடல் வாழ் உயிரினங்கள் குறையும் போது விலையேற்றம் அதிகமாக தான் இருக்க போகிறது. அதற்குமே பீடை ஏற்பட போகிறது. கொத்து கொத்தாக மனிதர்கள் எப்படி ஒவ்வொரு நேரங்காலத்திலே கொத்து கொத்தாக செத்து மடிகிறார்கள், அதுபோல் அதுவும் இந்த கடல் வாழ் உயிரும் செத்து மடியும். அதிகமான வெயில் இருக்கும், அதிகமான குளிர் இருக்கும், அதிகமான மழையும் இருக்கும், நிலச்சரிவு ஏற்படும், பூமி அதிர்வு ஏற்படும். இதெல்லாமே இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்லப்பட்டிருக்கு. புதுவிதமான வைரஸ் வந்து அயல் நாட்டிலிருந்து வந்து இறக்குமதி ஆகப் போகிறது. அந்த வைரஸ் நீரின் மூலமாகவும் காற்று மூலமாகவும் அழுகிய பொருட்கள் போது காய்கனியாக இருக்கலாம், உணவு வகையாக இருக்கலாம், இது மாதிரிலாம் கூட அதுலேருந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதன் மூலியமாக மனிதர்களுக்கு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாக சொல்லிவிட்டு இதெல்லாமே இந்த நடக்க போகுது இந்த மகர சங்கராந்தி பலனில். இது இல்லாமல் ஆன்மீகத்தில் உள்ளவருக்கும் சற்றே பீடை ஏற்பட போகிறது. ஆன்மீகத்தில் இருக்கின்ற போது நெருக்கமாக உள்ளவர்கள், கோவிலில் இருக்கிற பூசாரிகள், குருக்கள், ஆன்மீகத்தில் முழு ஈடுபாட்டுடன் இருப்பவர்கள், ஆன்மீகத்திலே சுவாமிகள் சாமியார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஜோதிடம் பார்ப்பவர்கள், இவர்கள் எல்லாருமே இந்த வருடம் பீடை ஏற்பட போகிறது. அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உண்மையாகவும் நேர்மையாகவும் சத்தியாகவும் நீதியாகவும் நடந்து கொண்டால் எந்த பிரச்சனையும் வராது. தவறான வழியில் சென்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையிலே இந்த மகர சங்கராந்தி பலன் சொல்லப்படுகிறது என்று சொல்லி இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலனை இப்போ பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான தை மாத பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். பெரும்பாலும் இந்த 2026 வருடம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ராசிகளில் கடகராசி மீஸ் ஒன்றுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம தை மாத பலன் தான் பார்த்துன்னு வரோம். இப்போ அந்த தை மாதத்திலே கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன ஏற்பட போகுது அப்படின்றதான் இப்போ இந்த விரிவாக பார்க்க போகிறோம். உங்கள் ராசாதிபதி சந்திரன் இந்த தை மாதம் ஆரம்பிக்கும் பொழுது விருச்சிக ராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாக இருந்தாலுமே விருச்சிக ராசி, அங்கே சந்திரன் நீசமாக இருக்கிறார், சக்தி இழந்திருக்கார். இப்போ அந்த தை மாதத்தில் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். தை மாதத்தில் எதையும் துவங்கக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது, முயற்சி செய்த வண்ணம் இருக்கணும். அவ்வளோதான் விஷயம். இதை நீங்கள் பண்ணாலே போதும் கடகராசிக்காரங்க. இந்த தை மாதத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு குருவுமே 12ஆம் இடத்துல விரைய குருவாக இருக்கார். சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ செலவு தான் வந்துன்னு இருக்கும். வருமானம் வந்தாலும் செலவு வந்துன்னு இருக்கும். யாரோ உதவி ஒத்தாசை பண்ணுறவங்களோ தை மாதத்தில் கொடுப்பாங்க, பணம் வரும். ஆனால் அது இருந்த இடம் தெரியாமல் போயிடும், செலவாயிடும். அந்த விரைய குரு அவருடைய வேலையை செஞ்சிருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவங்களாம் 7ஆம் இடத்துல இருக்காங்க கடகராசிக்காரங்க. அப்போது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் தை மாதத்தில். கொஞ்சம் நீங்களே விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். யாரையும் யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் பொதுவாகவே தை மாதத்தில் இந்த 2026 தை மாதத்திலே சுபகாரியங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. இது எல்லா ராசிக்காரங்களும் நான் பொதுவாக சொல்கிறேன். ஏனென்றால் குருவும் சுக்கிரனும் மூடமாக இருக்கிறார்கள். மூடம்னா மறைந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அதனால் வேறு வழியே இல்லை, விதியே இல்லைன்றவங்க தான் தை மாதத்தில் சுபகாரியம் செய்யலாம். திருமணம் நடத்துறது, மற்ற ஃபங்க்ஷன் பண்ணுறது எல்லாமே. பெரும்பாலும் தை மாதத்தை தவிர்ப்பது நல்லது. கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். இருக்கிறத தெரிஞ்சதை சொல்லி தான் ஆகணும். அதான் உண்மையான ஒரு ஜோதிடருக்கு அழகு. இல்லைன்னா அது சரி வராது. மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பு மட்டுமே தான் ஜோதிடருடைய வேலையாக இருக்கணும். அவர்களை குழப்புவது, ஏமாற்றுவது, பொய் சொல்வது இதெல்லாம் அறவே கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தொழில் நாளடைவிலே கேப்பாரற்று போய்விடும்.
நல்லது தான் சொல்லணும், நல்லது தான் செய்யணும். அதன் பிறகு பார்த்தீர்களானால் உங்களுக்கு அஷ்டமத்தில் ராகு இருக்கிறார். பயப்பட வேண்டாம். எப்படி இருந்தாலுமே திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் சந்திப்புகளை தான் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த ராகு பகவானுக்கு பிரீத்தியாக நாகதேவனை வழிபடலாம், நாகவல்லி அம்மனை வழிபட்டு வரலாம், ராகு கேதுக்களை நவகிரகத்தில் வழிபட்டு வரலாம். எப்பொழுதுமே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், ராகுவும் கேதுவும் ஒன்றுதான், அதை இரண்டாக தான் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். அப்பொழுது ராகுக்கு பரிகாரம் செய்யும்போது கேதுக்கும் பரிகாரம் செய்ய வேண்டும், கேதுவுக்கு பரிகாரம் செய்யும்போது ராகுக்கும் பரிகாரம் செய்ய வேண்டும். இது முக்கியமான விஷயம். இது நீங்கள் கடைப்பிடிச்சு கண்டிப்பாக செஞ்சுட்டு வரணும். இப்போ ராகு பரிகாரம் போது கேதுக்கும் பரிகாரம் பண்ணி தான் ஆகணும். இப்போ கேது இரண்டாம் இடத்துல தான் இருக்கார், அவரும் பிரச்சனை தான் கொடுப்பார். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை கொடுப்பார். ரொம்ப நாளாக கேட்டிருப்பீங்க, உதவிகள், பண உதவிகள் எல்லாமே தள்ளி போயிருக்கும், கிடைக்காது. ஆனால் அதுக்கு ஒரு முயற்சிலாம் தை மாதத்தில் போட்டிங்கனாலே கண்டிப்பாக கிடைச்சிடும். அடுத்து வரும் நேரங்கள், காலங்களில், நேரங்களில் கண்டிப்பாக கிடைச்சிடும். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் 9ஆம் இடத்துல இருந்தாலும் வாக்கிய பிரகாரம் அந்த அஷ்டம சனின்னு தான் சொல்லிட்டு வராங்க. அதுவுமே கூட மார்ச் மாதம் மாறிடும். அதனால் தை மாதம் வந்து எல்லாவற்றிலுமே ஒரு முன்னதானமாக முயற்சி செய்யக்கூடிய மாதமாக, திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுது உங்களுக்கு கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு. அதனால் நீங்கள் எல்லாத்துலேயுமே இதில் இறங்கி ரெடியாக பண்ணிக்கலாம். பேஸ்மெண்ட் போட்டு ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். உங்கள் ராசாவே சந்திரனாக இருக்கிறனால உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வம் வந்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தின் பூஜை செய்யணும். அந்த அருள் அதுக்குண்டான வழிகளை ஈடுபடணும். இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணணும். அதுவும் அம்மனாக இருந்தால் ரொம்ப விசேஷம். உக்கிர தெய்வங்களை வழிபட்டு வரலாம். எப்பவுமே கஷ்டமான நேரங்களில் உக்கிர தெய்வங்களை வழிபாடு தான் நல்லது. பெரும்பாலும் கடகராசிக்காரங்க வாராகி அம்மனை வழிபடணும். அது அவ்வளோ சிறந்த பலனை கொடுக்கும். அதே மாதிரி பிரத்யங்கரா தேவி, காளியம்மன், அங்காள பரமேஸ்வரி இப்படிப்பட்ட உக்கிர தெய்வங்களை தொடர்ந்து வழிபட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளிலே, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள் வழிபடும். பெரும்பாலும் பௌர்ணமி வழிபாடு கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டு, இந்த பௌர்ணமி தினத்திலே அம்மன் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு, தரிசனம் இதெல்லாமே செஞ்சுட்டு வரலாம்.
பௌர்ணமியிலே நீங்கள் எப்பொழுதுமே அன்னதானம் செய்வது சிறப்பு. அந்த அன்னதானத்துக்குள்ளே கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு நான் சொல்லி ஆகணும், வெறும் உணவு மட்டும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய ராசி நீர் ராசி, அதனால் உணவும் நீரும் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் ஃபுல்ஃபில் ஆகும், அந்த தான தர்மமே முழுமை அடையும். சாப்பாடு மட்டும் கொடுத்தா இப்போலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துருவாங்க, தண்ணி இருக்காது. அதை வாங்குறவங்கக்கிட்ட தண்ணி இருக்காது, அவங்க எங்கே போவாங்க தண்ணிக்கு? அப்போ கண்டிப்பாக ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். இப்போலாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. 10 ரூபா 20 ரூபா தண்ணி பாட்டில் கண்டிப்பாக ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, உங்களை வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுங்க. நான் இதுதான் சொல்லிட்டு வரேன். ஆஹா ஓஹோன்னு செய்யணும்னு அவசியம், உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. அப்படி செய்தீர்களானால் கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் பலன் உங்களுக்கு அடுத்த ஒரு காலங்களுக்கு ஏற்றதாக அமைஞ்சு எல்லா பிரச்சனையும் தீரப்போகுதுன்னு சொல்லி கடகராசிக்காரர்கள் கவனமாகவும் இருந்து முன்னெச்சரிக்கையாக இருந்து முயற்சி செய்து தன் திறமைகளை வெளிக்கொணர்ந்து தயாராக இருக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் பயன்படுத்தணும். அதன்படி நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.